Kalaignar Karunanidhi சின்ன ஓட்டு வீடு, அந்த வீட்டில் பிறந்தவன் முகலாய சாம்ராஜ்யம் எப்படி இருக்கும், மாட மாளிகை எப்படி இருக்கும், கூட கோலம் எப்படி இருக்கும், நீச்சல் குளம் எப்படி இருக்கும், யானை சேனை படகுகள் எப்படி, இத்தனையும் மனப்பாடம் பண்ணி கற்பனையாக செய்து அவர் எழுதுறார். அப்போ வந்து கருணாநிதி எழுதிய வசனம் சாகா வரப்பட்ட வசனம். அனார் அனார் மறைந்து விட்டாயே என் மாசற்ற ஜோதிமலையே, பெண்ணின் பெரும் பொருளே, பேரழகின் பிறப்பிடமே, என் கண்ணில் படாமல் உன் கட்டழகை கல்லறைக்குள் மறைத்து விட்டார்களா மாபாவிகள். காதலுக்கு ஒரு எடுத்துக்காட்டே, கவிஞர்களிடம் தொழுத்தழைகளா கற்பனை ஆரமே, சிரித்து செழித்த உன் சிங்கார முகத்தை எரித்து கெடுக்க வேண்டாம் என்று கல்கொட்டியை மூடினரோ கல்லினும் வலிய மனமடையோர். பாவிகள், என் அனார்கலி அழித்து விட்டீர்கள், என் இதய ஜோதியை அணைத்து விட்டீர்கள், அமர வீணையை ஒழித்து விட்டீர்கள், காதல் மகா காவியத்தின் சிரஞ்சீவி கதாநாயகியை கல்லறைக்குள் மூடிவிட்டீர்கள், அவள் அழகை மறைத்தீர்கள். ஆனால் அற்ப சந்தோஷக்காரர்களை அவளை சலீம் நெஞ்சத்திலிருந்து எடுத்து யாருக்கும் துணிவில்லை, யாருக்கும் திறனில்லை. நாடோடியாம் அவள், நாடாள வேண்டிய நாம்.